ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தூங்கும் போது சொல்ல வேண்டிய பெருமாள் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எம் பெருமானே சரணாகதி என்று சனிக்கிழமை அன்று வந்து பெருமாள் வழிபாடு செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயம் வந்து பெருமாள் வந்து ஏமாற்றத்தை வந்து கொடுக்க மாட்டாருன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமையில் நீங்கள் இரவு தூங்க செல்வதற்கு முன் வந்து பெருமாளை வந்து நீங்கள் மனதில் நிறுத்தி கையில் வந்து ஒரு துளசி இலையை வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் 11 முறை சொன்னீங்கன்னாலே போதும், பண கஷ்டங்கள் எல்லாம் வந்து பறந்து போகும். உங்களுடைய கஷ்டத்தை வந்து தீர்க்க வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு வரி, அதாவது பெருமாள் மந்திரம் என்னன்னு சொல்லியும் அதை எப்படி உச்சரிப்பது அப்படின்னு சொல்லி ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள்னு சொல்லலாம். முடிந்தால் 2 துளசி இலைகளை கையில் எடுத்துட்டு துளசி இலையில வந்து பெருமாள் நிரந்தரமாக வாசம் செய்வதாக ஐதீகம். இரவு தூங்க செல்வதற்கு முன் வந்து கை கால் முகம் அதெல்லாமே வந்து நீங்கள் கழுவி கொண்டு வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துட்டு உள்ளங்கையில் வந்து துளசி இலைகளை வைத்துட்டு மூடிக்கொள்ளுங்கள். பெருமாளை மனதில் நினைச்சு கொள்ளுங்கள். உங்கள் கையில் இருக்கக்கூடிய துளசி இலையில வந்து பெருமாள் இருக்கிறாருன்னு சொல்லி நீங்கள் கற்பனை செய்து கொள்ளலாம். பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லலாம். என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம் ஓம் கோவிந்தாய நமக அப்படின்ற மந்திரம். திரும்பி சொல்கிறேன் என்னன்னு சொன்னால் ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம் ஓம் கோவிந்தாய நமக. இந்த மந்திரத்தை வந்து 2 வரிகளையும் வந்து ஒன்றாக சேர்த்து கூட நீங்கள் ஒரு முறை படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு முறை கணக்கு வைத்து கொள்ளுங்கள். மொத்தமாக 27 முறை வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடித்துட்டு கையில் இருக்கக்கூடிய துளசி இலையை வந்து தலையணைக்கு அடியில் வைத்துட்டு நீங்கள் தூங்கணும். என்னுடைய கடன் பாரம் எல்லாம் குறையணும், வருமானம் அதிகரிக்கணும்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செய்துட்டு இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். மறுநாள் காலையில் எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த துளசி இலையை எடுத்து நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் போட்டுட்டு கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற நாமத்தை சொல்லிட்டு நீங்கள் அந்த தண்ணீரில் வந்து நீங்கள் குளித்திருங்கள். இவ்வளவுதாங்க பரிகாரம். சனிக்கிழமை பெருமாள் கோவிலில் இருந்து எடுத்து வரப்பட்ட அந்த துளசியை வைத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து அதீத சிறப்பு பெறலாம்னு சொல்லலாம். அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துளசி இலைகளை கூட வைத்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். பூஜை அறையில் பெருமாளுக்கு போட்டிருப்பீங்க அல்லவா, அந்த துளசி இலைகளை எடுத்து அந்த பரிகாரத்தை கூட நீங்கள் செய்யலாம். எங்கள் வீட்டில் துளசி இலைகள் இல்லைன்னு சொன்னால் என்ன செய்யறதுன்னா துளசி இலைகளுக்கு பதிலாக வந்து 5 ரூபாய் நாணயத்தை உள்ளங்கையில் வைத்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். மறுநாள் காலையில் அந்த நாணயத்தை எடுத்து வந்து குளிக்கிற தண்ணீரில் சிறிது நேரம் போட்டுட்டு எடுக்கலாம். பிறகு அந்த நாணயத்தை வந்து சுப செலவுகளுக்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த எளிமையான பரிகாரம் வந்து உங்கள் பண கஷ்டத்தை ஏதாவது ஒரு வகையில் வந்து குறைக்கும்னு சொல்லலாம். இந்த சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்து அடுத்த ஒரு வாரத்தில் உங்களுடைய பண கஷ்டங்கள் குறைய இறைவன் ஏதாவது ஒரு வழியை காட்டினால் அடுத்த வாரம் வரும் சனிக்கிழமையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி இலைகளை வாங்கி கொடுத்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பெருமாள் கோவிலில் தரக்கூடிய அந்த பிரசாதத்தை வந்து துளசி இலைகளை வாங்கி எடுத்து வந்து அடுத்த வார சனிக்கிழமை வந்து, அதாவது தலையணை அடியில் வைத்து தூங்கி பாருங்களேன். மேலும் மேலும் நன்மைகள் வந்து நடந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி பல மடங்கு பெருகும்னே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.